ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. கருணையே வடிவான அரங்கனே, கலியுகத்தை காக்க வந்த தேசிகனே, முருகப்பெருமான் என் அவதார சூட்சமனே, முழுமை ஞானம் கொண்ட குரு அரங்கனே. அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி வரமென அரங்கன் வழி இந்த பேருலகில் வல்லமை மிக்க தர்ம ஞான ஆட்சி ஆட்சி அதுவும் அரங்கன் தொண்டர்களை கொண்டு அகிலத்தில் ஆறுமுகன் யான் நிறுவுவேன். வரமாக இந்த சக்தியை வழங்கிதான் அரங்கனை இந்த கலியுகத்தில் அவதாரம் எடுக்க வைத்துள்ளேன். உள்ளபடி அரங்கன் வழி உயர்வான தருமம் உலகமெல்லாம் நிரம்பி பெருக பெருக பெருகவே கலியுகத்தில் தருமவான்கள் என்கின்ற அடையாளம் அரங்கன் உருவாக்கும் ஞான படைகள் பெருமளவில் நிரம்பி பரவி பேருலகமே தரும ஞான லோகமாகும். ஆகவே அதுகாலம் ஞானவான்கள் ஆட்சி அற்புதம் பட இந்த உலகை தரும வழி வழி நடத்துகின்ற ஞான தலைமையாக ஞான பண்டிதன் என் ஆசியோடு இந்த நிகழ்வு நடந்தேறக்கூடும். கூடவே அந்தவித அற்புதத்தை நிகழ்த்தும் குரு அரங்கன் அருள் பாலிக்கின்ற ஈடேற்றம் தரும் ஏழாம் படை வீடு என் வீடு அரங்கனின் பிரணவ குடில். குடிலை நாடி உலகோர் குறையிலா வந்து தேடி தேடி அரங்கன் திருவடி பற்றி தீட்சை பலமாக ஏற்று அனுதினம் அரங்கன் நாம ஜபம் போற்ற போற்றவே இந்த கலியுகத்தில் மாற்றம் புண்ணிய வடிவில் நிகழக்கூடும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.